Omsritara நேயர்களுக்கு வணக்கம். தீபாவளி வருது. தீபாவளினாலே எல்லாருக்கும் பண வரவை அதிகப்படுத்துறதுக்கு நிறைய ரிச்சுவல்ஸ் பண்ணுவோம் இல்லையா? நிறைய பேர் வந்து அன்னைக்கு தான் ஃபினான்ஷியல் இயர் தொடங்குற மாதிரி புது புக்கு, லெட்ஜரு, அவங்க அக்கௌண்ட்ஸ் வச்சுக்கிறதுக்கான புது புக்கெல்லாம் தீபாவளியில இருந்து தான் தொடங்குவாங்க. அப்படி ஒரு சுபமான ஒரு சந்தோஷமான நல்ல பணவரவையும் செல்வ செழிப்பையும் கொடுக்கக்கூடிய நாளுங்கிறதுனால அன்னைக்கு தான் ஃபினான்ஷியல் இயர் நம்ம தொடங்குவோம். ஜென்ரலாக ஸ்ட்ரிக்டாக நம்ம இதை ஃபாலோ பண்ணுறவங்க இல்லையா? அப்போது நிறைய பூஜைகள் நம்ம மகாலட்சுமிக்காகவும் குபேரருக்காகவும் பண்ணுவோம். சில பேர் விரதங்கள் எடுத்துப்பாங்க. தீபாவளி அன்னைக்கு கௌரி விரதம் எடுத்துப்பாங்க, இல்லை அந்த அமாவாசை அன்னைக்கு ஏதான ஒரு விரதம் எடுத்துப்பாங்க. அப்படி ஒரு நல்ல ஒரு சுபமான நாள் அன்னைக்கு மகாலட்சுமி பூஜையோ இல்லை தீபாவளி ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஒரு ஒரு நாளோ இல்லை ரெண்டு நாளோ முன்னாடி தந்தேரஸ் அப்படின்னா, தன் அப்படின்னாலே வந்து பணம், பணவிருத்தி, பணம், சம்பத்துன்னு அர்த்தம். அந்த ஒரு வட இந்தியால அன்னைக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலா தங்கம் வாங்குறதுக்கு, வெள்ளி வாங்குறதுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு மகாலட்சுமி பூஜை, விநாயகருக்கான பூஜை, குபேரருக்கான பூஜை பண்ணுவாங்க. இப்போ நாம மகாலட்சுமியை இன்வோக் பண்றது, அதாவது அழைத்தல் அப்படின்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? அப்படி அழைத்து அன்னைக்கு பூஜை பண்ணி ஒரு நல்ல துவக்கத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா அதற்கு மகாலட்சுமி பூஜை பண்ணலாம். டெஃபினட்டா உங்க வீட்டுல மகாலட்சுமி படம் இருந்தாலும் சரி, எந்திரம் இருந்தாலும் சரி, இல்ல சும்மா ஒரு மகாலட்சுமிக்கு உரியதான பொருள், ஒரு சங்கோ இல்ல ஒரு சோழியோ, இது எல்லாமே மகாலட்சுமி கூட தான். அப்படி ஒண்ணுமே இல்லைன்னா கூட கல் உப்பு கூட ஒரு மகாலட்சுமியின் தன்மை தானே, கடல்ல இருந்து வர்றது. ஸோ அந்த மாதிரி கூட நீங்க ப்ரே பண்ணலாம். இல்லைன்னா இந்த மாதிரி லக்ஷ்மி பாக்ஸ், இந்த பாக்ஸ்ல என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு அழகான மோத்தி சங்குன்னு சொல்லுவாங்க. அதான் முத்து போல ரொம்ப அழகா இருக்கக்கூடிய ஒரு சங்கு. பார்க்கறதுக்கு எனக்கு ஏதோ ஐஸ்கிரீம் கோனு, மக்ரூன்ஸ் மாதிரி பியூட்டிஃபுல்லா இருக்குல்ல. இது நேச்சுரல் ஷைனும் ரொம்ப அழகா இருக்கும். இதுலயும் கொஞ்சம் அப்படி சங்கு மாதிரி வா சத்தங்கள் வரக்கூடியது. இதை யூஸ்வலா இதை பார்க்கும்போது எனக்கு எப்படி இருக்கும்னா, சமுத்திர மத்தம், இந்த பார்க்கடல் கடந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு ஜென்ரலா ஒரு கூர்ம யந்திரம் மேலே இதை நாங்கள் வச்சிருப்போம். இல்லைன்னா ஒரு கல் உப்பு மேலே இதை வச்சுட்டாலே போதும். அதுக்கப்புறம் ஒற்றை கண் தேங்காய். இந்த ஒற்றை கண் தேங்காயே நல்ல லக்ஷ்மி கடாட்சம் கொடுக்கக்கூடியது. தேங்காயே செல்வ செழிப்பு. அதனால தான் பல சமுதாயங்கள்ல, பல கம்யூனிட்டிஸ்ல கல்யாணத்துக்கு தேங்காய் கொடுப்பாங்க சுபம் அப்படின்னு. மணமகளுக்கும் ஆஹ் அந்த அவங்க முந்தானையில தேங்காவை கட்டி அந்த செல்வ செழிப்பா வாழணும். ஏன்னா தேங்காய்க்கு தான் வந்து பரம்பரை பரம்பரையா தேங்காய் கண்ணுல வந்து அந்த காய் காய்க்கிறதுக்கு, தேங்காய் காய்க்கிறதுக்கு பூ வந்தாலே செலிப்ரேட் பண்ணக்கூடிய விஷ இன்னும் சில கிராமங்கள்ல பண்றாங்க இல்லையா? அப்போ தேங்காய் செல்வ செழிப்பாக இருக்கக்கூடும். அந்த மாதிரி ஒற்றை கண்ணு தேங்காய் ரொம்ப செல்வ செழிப்பு. அதுக்கப்புறம் கருமஞ்சள், மஞ்சள்லயே ரொம்ப உகந்தது, காளி வாசம் செய்யறது, நல்ல பண ஈர்ப்பை கொடுக்கறது, ஜென்ரலாவே ஒரு அட்ராக்ஷன் கொடுக்கறது வந்து கருமஞ்சள். அதுக்கப்புறம் நம்மளுடைய ஃபேவரட் பைரட். பைரட்னாலே பண பணத்தை அப்படியே டபால்னு மணி மாதிரி ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் இல்லையா? ஸோ அந்த பைரட்டும் இதுல இருக்கும். அதுக்கப்புறம் விஷ்ணு சக்ரா அப்படின்னு இது எப்படிதான் இந்த மாதிரி ஒரு நேச்சுரல் ஃபார்மேஷன் இருக்குன்னே தெரியல. அவ்வளோ அழகு, அவ்வளோ ப்ரெசிஷன் சொல்லுவாங்க. கரெக்டா அந்த சர்க்கிள் போய் அந்த கரெக்டா ஒரு ஒரு இடத்துல இருக்கு. அது எப்படி இவ்வளோ நேச்சுரலா பியூட்டிஃபுல்லா இருக்குன்னே தெரியல. ஸோ இது வந்து விஷ்ணு சக்ரா. ஸோ எப்பவுமே மும்மூர்த்திகள்ல நாம நல்லா செல்வ செழிப்போடு வாழணும், வாழ்க்கையில பல சுகபோகங்களை அனுபவிக்கணும் அப்படின்னா விஷ்ணுவை தான் வேண்டிக்கணும் இல்லையா? நான் காத்தல் தொழில் விஷ்ணுது, படைத்தல் தொழில் பிரம்மாது, அழித்தல் தொழில்னு சொல்லக்கூடியது சிவன்து, மோட்ச பிராப்தி கொடுக்கிறவர் சிவன். ஸோ உங்களுக்கு அடுத்த பிறவி வேண்டாம், எனக்கு மோட்சம்தான் வேணும் அப்படிங்கிறவங்க சிவனா சிவனை வழிபட்டு அப்படி போகலாம், லிபரேஷன் கொடுக்குறவங்க. ஆனா இப்போ இருக்கிற பிறவியில நல்ல வளமா வாழணும், வாழ்க்கையை நல்லா வாழணும், ஹாப்பியா வாழணும் அப்படின்னா மகாவிஷ்ணு தான். அதனால தானே திருப்பதியில அப்படி ஒரு பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டுது விஷ்ணுவை வேண்டவங்களுக்கு. ஸோ அந்த மகாவிஷ்ணு சக்ரா, மகாவிஷ்ணு இருக்கிற இடத்துல கண்டிப்பா மகாலட்சுமி இருந்து தானே தீர்வா. அதுக்கப்புறம் கணேச சங்கு. இந்த சங்கு நேச்சுரல் ஃபார்மேஷனே வந்து கணேச விநாயகர் மாதிரி இருக்கும். விநாயகர் தடைகளை உடைப்பவர். எல்லா தன பூஜையிலும் சரிதான், இல்லை எந்த பூஜை தொடக்கத்திலையும் நம்ம விநாயகரை தொழுதுட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏன் அப்படின்னா அந்த பூஜையில சப்போஸ் ஏதாவது ஒரு தடைகள் வந்தது அப்படின்னா அதை அழிக்கக்கூடியவர், உடைக்கக்கூடியவர். நமக்கே சில லாக்ஸ் சில பிளாக்கேஜ் இருந்ததுனாலும் உடைக்கக்கூடியவர் இந்த விநாயகர். ஆல்சோ மூலாதார மூர்த்தி. மூலாதார சக்கராங்கிறது வந்து நம்மளுடைய பேஸ் சக்கரா. குண்டல குண்டலினி எங்க இருக்கோ நம்ம முதுகுத்தண்டின் பேஸ்ல இருக்கக்கூடிய சக்கரா மூலாதார சக்கரா. இந்த மூலாதார சக்கரால தான் இந்த விநாயகர் விநாயகர் வழிபடுறவங்களுக்கு அந்த மூலாதார சக்கரா ஸ்ட்ராங்கா இருக்கும். மூலாதார சக்கரா ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னா கமாண்டிங் ஃபோர்ஸோட இருப்பாங்க, ஒரு லீடர்ஷிப் ஸ்கில்லோட இருப்பாங்க. அது மட்டும் அல்லாது பணவரவு, இந்த மணி பிளாக்கேஜ் எல்லாம் உடைக்கக்கூடிய சக்கரா அது. அப்போ உங்களுக்கு பண தடை இருந்ததுன்னா இந்த மூலாதார சக்கரால பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அப்போ அதை சரி பண்ணாலே நம்மளுக்கு வந்து பணத்தடைகள் உடையும். மூலாதார சக்கராவை சில டைம்ல மணி சக்கராவும் சொல்லுவாங்க மணி ரேக்கில. ஸோ இந்த சக்கராக்கு உகந்தவர். அப்போ இவரையும் தொழுதுட்டு இந்த விநாயகருமே செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடியவர் இல்லையா?
பெரிய காது வச்சிருக்கிறவர், அதனால அந்த காதுல நம்ம சொல்ற நம்ம வேண்டும் வேண்டுதெல்லாம் சீக்கிரமா போய் விழணும்னு பெரிய காது வச்சிருக்கோம் நிறைய பேர் சின்ன குழந்தைங்களுக்கு சொல்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அது இருக்கு. அதை தாண்டி பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரம் சும்மாவே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தூவி விட்டாலே போதும். நம்ம ட்ரெஸ் போடுற இடத்துலையும் சரி, பணம் வைக்கிற இடத்துலையும் சரி, அது ரெட்டிப்பா தரும். பச்சை கற்பூரத்துக்கு அப்படி ஒரு ஆற்றல் உண்டு. அதுக்கப்புறம் சோழி, சோழியும் மகாலட்சுமியின் அம்சம் இல்லையா? இந்த சோழியும் வச்சு வழிபடலாம். வலம்புரி சங்கு, குட்டியா இத்ரூண்டு சங்கு, இந்த வலம்புரி சங்கும் நல்ல செல்வ, வலம்புரினாலே செல்வ செழிப்பு. ஸோ வலம்புரி சங்கை வச்சு, சங்குனாலும் செல்வ செழிப்பு. இந்த சங்கை வைத்துட்டு அதே மாதிரி ஒரு பானலிங்கம் ஸ்படிகத்துல செஞ்சது. அப்புறம் இந்த கோமதி சக்கரா, இந்த ப்ளூ கலர் இல்லை ப்ரௌன் கலர், டார்க் பிளாக்னு கூட சொல்லுவாங்க. இப்படி இருக்கிற சக்கரா ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் முன்ன முன்ன காலத்துல எல்லாம் கருங்காலியில உலக்க வச்சிருப்பாங்க. அந்த கருங்காலி வந்து யார் இருக்காங்களோ இல்லையோ, கருங்காலி வந்து அந்த குடும்பத்தை காப்பாத்துங்கிற ஒரு நம்பிக்கை இருந்து கருங்காலிக்கு அப்படி ஒரு ஆற்றல் உண்டு. பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடியது. நிறைய கலசங்கள், கோபுர கலசங்கள்ல இந்த கருங்காலி துகள்களையோ இல்லை பீசஸ் துண்டுகளையோ போடுவாங்க. ஏன்னா அதுக்கு அப்படி ஒரு ஈர்ப்புத்தன்மை இருக்கு. அப்போ அந்த கருங்காலி சின்ன தடி. அதை தாண்டி இதுல ஒரு அதிர்ஷ்டலக்ஷ்மி யந்திரம் அதுவும் சேர்த்து வரும். இந்த அதிர்ஷ்டலக்ஷ்மி யந்திரம் யாருக்கு வேணுமோ உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்க பேருக்கு சொன்னீங்கன்னா உங்களுக்காக பூஜை செய்து தரப்பட்டு மந்திரங்கள் ஜபிக்கப்பட்டு தரக்கூடியது தான். அப்போ இது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். இதுக்கு உயிர் கொடுத்து அவங்களுக்கு தேவையான மந்திரங்கள், இந்த மந் இதுக்கு தேவையான மந்திரங்கள் ஜபிச்சு பவர் செய்தப்பட்டு தரக்கூடியது தான் இந்த அதிர்ஷ்டலக்ஷ்மி யந்திரம். இது எல்லாமே ஒரு பாக்ஸில், அத்தி மர பாக்ஸில் வரும். அத்தி மரத்துக்கே என்னென்ன எனர்ஜியை லாக் பண்ணி வைக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. அப்படி இருக்கும்போது இந்த நம்ம செய்கிற பூஜைகள் நம்ம என்னென்ன பண்ணுறோமோ இது அப்படியே லாக். இந்த பாக்ஸை நீங்கள் இந்த பாக்ஸை எப்படி யூஸ் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. நீங்கள் இதில் பணம் போட்டு வச்சுக்கலாம். நான் பணம் போடுறதுக்கு நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கோம். இதில் பணம் போ பணம் வைக்கிற இடத்துல நீங்கள் வந்து ஒரு பிரியாணி இலை வைங்க, இந்த மாதிரியான வாசனை திரவியம் வைங்க, இந்த பணத்தில் இதெல்லாம் தடவி வைங்க, அந்த மாதிரி வச்சுட்டு இதை வந்து பணம் போடுற பெட்டியாகவும் யூஸ் பண்ணுறேன். இது மணி பாக்ஸ், மகாலட்சுமி அதிர்ஷ்டலக்ஷ்மியான பாக்ஸ். இதை வாங்கிட்டு நீங்கள் உங்கள் தீபாவளியை நல்ல பண வரவு வரத்துக்கும் செல்வ செழிப்பு வரத்துக்கும் பணத்தடையை உடைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.